Mutton குழம்பு அது மேலே ஊத்திடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், அது மேலே சோறு வரும்.
தால்ச்சா ஊத்துங்க.
அந்த புண்ணியவான் இவர் தான் பொண்ணு கொடுத்தாரு.
அந்த தால்ச்சா, மட்டன் குழம்பு, நெய்ச்சோறு
ஒரே கறியில ஃபுல்லா போகணும். இது சொத்த பீஸ், பெத்த பீஸ் கிடையாது.
யாரா எல்லாரும் சம்பத் கான் ஆயிட முடியுமா? ஆக முடியாது. நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேர்ல்ட் ஃபுட் சிவகண்ணன் சம்பத் கூட கீழக்கரையில பாரம்பரியமான பட்டசோறு சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம்.
கீழக்கரைக்கு வந்திருக்கோம்.
உள்ள போயிட்டு என்னென்ன மாதிரிலாம் அந்த பட்டசோறுல இருக்குது, அது எப்படி பேக் பண்றாங்க அப்படிங்கிறத ஃபுல்லா பார்க்க போறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க.
இது என்னன்னா சாப்பாடுக்குள்ள கருவேப்பிலாம் இருக்கு.
இது நெய்ச்சோறு.
நெய்ச்சோறு.
நெய்ச்சோறு கருவேப்பிலை ரம்பலை எல்லாம் போட்டுருக்கோம்.
ஓ, கருவேப்பிலை ரொம்ப இலை.
தேங்காய் எண்ணெய், நெய், தேங்காய் பால், பட்டை சோறு, பட்டை ஏலக்காய் இதெல்லாம் போடுவோம்.
அப்படியா? நம்ம கிட்டத்தட்ட ஒரு நெய்ச்சோறு, ஒரு மினி பிரியாணி மாதிரி தான் இது.
ஆமாம், இது பிரியாணி
சாப்பாடு போட்டாச்சு.
சாப்பாடு போடுறது. அது மேலே தாளிச்சா தாளிச்சா
ஆ, தால்ச்சா ஊத்துங்க. ஆ, தாளிச்சா ஊத்திட்டாரு.
மேலே சோறு.
மறுபடியும் சோறு போடணுமா?
ஆமாம்,
அது என்ன காரணம்? அது தாளிச்சா ஊத்திட்டு மறுபடியும் சோறு போடுறது?
இல்லை இல்லை, எப்படின்னா அந்த உருங்குறத இல்லோட கீழே வடிக்கும், அதுக்காக மேலே
ஓ, அதுக்காக போடுறதா? ம். அதுக்கு அடுத்ததா ஒரே ஒரு அரை உருளைக்கிழங்கு வைக்கிறாரு.
கிழங்கு
அதுக்கடுத்து
மட்டன்
மட்டன்.
ரெண்டு பீஸ் வரும்.
ஓகே, ரெண்டு பீஸ் மட்டன் வச்சிடறாரு. மட்டன் குழம்பு அது மேலே ஊத்திடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், அது மேலே சோறு வரும். இந்த மாதிரி சோறு வரும்.
ம்.
பீரோ எடுத்து அப்படியே சாப்பாடு இல்லை.
பட்டசோறு ஃபுல்லாக கட்டிட்டாங்க. இதை வந்து அப்படியே ரேப் பண்ணி நம்ம பார்சல் பண்ணாலும் அப்படியே இதை வந்து ரேப் பண்ணி தருவாங்க. இல்லாட்டி பட்டை தனியாக வாங்கிட்டு நம்ம ரெகுலராக பார்சல் வாங்குற மாதிரி சோறையும் வாங்கிக்கலாம்.
கட்டிடுங்க நம்மளுக்கு.
சாப்பாடு வாங்கியாச்சு. இது அப்படியே நாங்க தோட்டத்துக்கு போக போறோம்.
செமையா பேக் பண்ணிருக்கு பாருங்க. நல்லா வந்து தூசி போகாம அழகா பேக் பண்ணி தருவாங்க. ஆமா பசிஜி சாப்பிடலாமா?
ஆமா, வேமா வேமா போய் சாப்பிட்டு வாங்க.
சம்பத்ஜி பாருங்க, உள்ள சாப்பிட்டுட்டு இருக்காரு என்னன்னு பாருங்க. ஆளை.
இல்ல இல்ல எடுக்கிறது நிறைய வாங்க போ போ.
ஆ போலாமா?
இதெல்லாம் நமக்கு தானே.
இல்லைங்க,
சமைச்சு அப்படியே தூக்கு.
ரசம் ஒருத்தன் எல்லாரும் கருவாட்டு குழம்பு சாப்பாடு. இது வந்து பத்து பீஸ். அதை என் கையில் கொடுங்க, அதையும் கொடுங்க.
இவர் தான் வந்து நம்ம சிவக்கண்ணன் அவங்களுடைய மாமனார். அந்த புண்ணியவான் இவர் தான் பொண்ணு கொடுத்தவர்.
அந்த தியாகி வருதாங்கிறீங்களா?
தியாகி இவர் தான். அவங்க எல்லாரும் ஏத்துங்க வண்டியில, நம்ம வண்டியில நம்ம வண்டியில பாதி வரை ஏற்றி விடுங்க. பட்டசோரை வாங்கிட்டு ஒரு சூப்பரான ஒரு தோட்டத்துக்கு கூட்டு வந்திருக்காங்க. உண்மையில ரொம்ப அருமையா இருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு கேரளா டைப்ல தான் தெரியுது. உள்ள நுழைஞ்சோம்னா ஃபுல்லா பசுமையா தென்னை மரங்கள்லாம் நல்ல உயரமான தென்னை மரங்கள்லாம் இருக்கு. இங்கே தான் வந்து நம்ம சாப்பிட போறோம். ப்ளஸ் இங்கே வந்து குளிக்கிறதுக்குள்ள தொட்டிலாம் கட்டி வச்சிருக்காங்களாம், அதையும் காட்டுறேன். நீங்க வந்து இந்த கொள்ளையுமே நீங்க புக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு ஃபேமிலியோட வந்து நீங்க இங்கே சாப்பிட்றோன்னா அந்த கொள்ளையும் புக் பண்ணிக்கலாம். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயிலையும் நான் கொடுத்துறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கே வந்து நம்ம டீம் வந்து தனியாக வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அங்கேயே போகலாம் வாங்க.
பாத்தீங்கன்னா தோட்டத்துக்கு நாங்க மட்டும் சாப்பிட வரல, ஒரு பெரிய கூட்டமே கூட்டிட்டு வந்திருக்கோம்.
சார் வாங்க.
யார் அப்படின்னு பாருங்க.
சின்ன பசங்களையுமே கூப்பிட்டு வந்திருக்கோம். ஃபுல்லாக கீழக்கரை பட்டை சோறு ஜி பேக் பண்ண போகும்போது செம்ம பசியாக இருந்துச்சு.
பட்டை சோறு. ஆமா, என்னன்னா பசி மயக்கத்துல இருக்க எல்லாம் வீடியோ எடுத்துக்கிட்டே நம்ம இருக்கோமா.
சாப்பிடலாமா? ம் ஆமாம்,
ரொம்ப நேரம்
குழந்தைங்க வேற சாப்பிடாம இருக்காங்க ரொம்ப நேரம். குறிப்பா இந்த இந்த குழந்தை ரொம்ப நேரம் பதறிக்கிட்டு இருக்கு.
இந்த குழந்தை ரொம்ப நேரம்
இல்ல இல்ல இந்த குழந்தை ஒண்ணும் பண்ணாது. இந்த குழந்தை கம்முன்னு இருக்க மாட்டாங்க, பாத்துங்க.
சரியா,
ஏன்னா ரொம்ப நேரம் பசியில் இருக்கிறாங்க.
ஆ சாப்பிடலாம்.
வாங்க போயிருவோம். பாப்பா வாங்க வாங்க சாப்பிட போயிடலாம். நம்ம மட்டும் தனியா சாப்பிட ஒரு
ஆமாம் ஜி, சரியான பசி ஜி.
அவங்க வாடி சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியே தந்துடுவாங்க இங்கே. தான் ஸ்பெஷல்.
அந்த தால்ச்சா, மட்டன் குழம்பு, நெய்ச்சோறு, ஒரு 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 மிக்சிங் காம்போ இருக்கு.
ஆமாம், எப்படி இருக்கு மிஸ்டர் சம்பத் கான்?
ம்
உங்களுக்கு தனியாக வராப்புல.
என்னன்னா அந்த பட்டை சோறு வாங்கிட்டு நம்ம இடத்துக்கு வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. சாப்பாட்டோட நல்லா ஊறிடுச்சு. நம்ம இந்த இலை பரோட்டாலாம் அந்த குருமா சிக்கன் எல்லாம் போட்டு நம்ம ஊற வச்சு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி சாப்பாட்டோட நல்லா ஊறிடுச்சு.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமா.
தாளிச்சா கறியா நம்ம வந்து வீட்டில் சாப்பிடும்போது தாளிச்சா ஊற்றி தனியாக சாப்பிடுவோம், குழம்பு தனியாக சாப்பிடுவோம்.
ம் ம்
இது எல்லாமே மிக்ஸ் ஆகி வேறு லெவலில் இருக்குது.
நல்லா இருக்கு.
மட்டன்லாம் ரொம்பவே சாஃப்டாக வெந்திருக்கு
பாப்பா தண்ணி வேணும்.
ஜி. மட்டன்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
நல்லா ஊறி இருக்கு.
அது போக இந்த பனை மட்டை ஃப்ளேவரும் இதுவும் இந்த சூட்டோட இறங்குனது வந்து அவர் டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் அடிக்குது.
ம் ஆமா,
தண்ணி.
அப்புறம் அசோக்ஜி, இந்த பட்டை சோறு நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவம்.
ம் சொல்லுங்கள். ம் ம் இன்னும் டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு அசோக் மட்டும் வரலன்னா கண்டிப்பாக இது நடந்திருக்காது.
ம் அப்படிலாம் இல்லை, அவர் பிளான் போட்டார் பட்டை சோறு சாப்பிடணுண்டு பாவம்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்டுருக்காப்புல நம்மளை. அவர் போட்டார் நேற்று பிளான்.
இப்போ கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, அதுக்கு இவரை தானே பிடிக்கணும் நம்ம.
ஆமாம்,
என்னது?
என்ன இருந்தாலும் லோக்கல் கைடு மாதிரி வருமா? ம் நாங்கள் வெளியூர்லேருந்து வரோம். லோக்கல் கைடு இருந்தது கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகும்.
நானும் எழுபது எழுபது கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன் ஜி.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். எங்களை பொறுத்தவரை நீங்கள் லோக்கல் தான்.
லோக்கல் தான். இந்த பட்டசோறு வந்து கீழக்கரையில் ரொம்ப ஃபேமஸ்.
ஆ ம் ஆனால் அந்த அந்த ஒரு கல்லில் தான் கிடைக்குமா அந்த பட்டை சோறு?
இந்த பகுதிகளில் சில இடங்கள்ல கிடுகுச்சோறு அது பார்த்தா சேல்ஸுக்கு வந்து அவங்க மட்டும் தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். வேறு எதுவும் இருக்கா? சேல்ஸுக்கு அவங்க தான். மற்றபடி சில ஏரியாக்களில் கொள்ள எல்லாம் இந்த மாதிரி கிடுகு முடிஞ்சு அவங்களுக்குள்ளே கொடுக்குற இது இருக்குது. இந்த சோறோட ரசம் ஊற்றி சாப்பிட்டாலும் செம்மையாக இருந்துச்சு. தேங்காய் பால் ரசம். நீங்கள் ஆல்ரெடி தொண்டியில் சாப்பிட்டீல்ல, ஒரு கல்யாணத்தில் போய் சாப்பிட்டேன் ஞாபகம் இருக்கா?
அப்படியா? ஆமாம்,
தேங்காய் பால் ரசம் அடிங்க, டக்குன்னு முடிச்சிடலாம் அடிக்கிற பசிக்கு.
தேங்காய் பால் ரசம். ஆ, அது ஒரு வித்தியாசமாக இருக்கு.
எப்படி இந்த கரியானம்? கரியானம் உங்களுக்கு அதை சொல்லித்தரணும். கறி குழம்பு, கரியானம், தேங்காய் பால் ரசம் வேறு லெவலில் இருக்கும்.
தேங்காய் பால் உருளைக்கிழங்கு ஏன் முழுசாக இருக்குல்ல? அரை அரை முழுங்க.
டைம் இல்லை ஆஞ்சி, வெட்டி போகிறதுக்கு டைம் இல்லை.
கரைஞ்சிரும்.
போதும்
ம், இது போங்க.
அடுப்புல இருக்கிற இதுக்கு கரைஞ்சிரும் உங்களுக்கு. உருளைக்கிழங்கு பெருசா போடலாம்.
ம்,
சாப்பிடுங்க பார்க்கலாம். ஒரே கடையில ஃபுல்லா போகணும். இது சொத்த பீஸ், பெத்த பீஸ் கிடையாது.
யாரா எல்லாரும் சம்பத்து தான் ஆயிட முடியுமா? ஆக முடியாது.
சிக்கன் இருக்கா?
கோழிமா நல்லா பொரிச்சிருக்காங்க, தேங்காய் நல்லா பொரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும். நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கீழக்கரையுடைய பாரம்பரியமான பட்டை சோறு, அதுவும் பச்சை புள்ள கடையில் போயிட்டு நம்ம வாங்கி சாப்பிட்டோம். அது எப்படி பேக்கிங் பண்ணுறாங்கிறது வந்து ஃபுல்லாக காட்டியிருப்போம். இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸோட,
அவர் பச்சை புள்ளன்றீங்க, ரொம்ப பெரிய ஆளா இருக்காரு.
அது பச்சை பிள்ளை சின்ன வயசுல பச்சை பிள்ளை இருந்திருப்பார்ல, அப்போ வச்ச பேர் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் அங்கே உள்ள சாப்பாடு. இவங்களுக்கு வந்து ஒரு புதுசாக இருந்துச்சு அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்மளோட ஷேர் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸோட.
டோட்டலா ஒரு வித்தியாசமான அனுபவம். என்ன அப்படின்னா, அந்த பட்டையில சோறை கட்டி அது அதுல ஒரு ஃப்ளேவர் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டோம்னா எல்லாம் அந்த அந்த கூட்டாஞ்சோறு சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மிக்சிங்கான ஒரு காம்போ.
ஆமாம் ஆமாம்.
அது டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.
பனைமரத்து இலையில பட்டை பிடிச்சி சாப்பிடக்கூடிய பழக்கம் ஆரம்ப காலத்தில் தமிழ்நாட்டில் எல்லா பகுதிகளிலும் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா கீழக்கரை இது மாதிரி ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் இது மாதிரியான பழக்கங்கள் இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் யாரெல்லாம் இது மாதிரி பட்டை சோறு சாப்பிட்டுக்கிறீங்க, உங்கள் பகுதிகளில் இது மாதிரியான பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்கள் ஊரை மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.